தர முடியும்.
என்ன சொல்லு?
ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான்.
ஐயோ வேணா, பாட்டு பாடுற பொண்ணு தொண்டை கட்டிக்க வேணாம். வேற என்ன கேளு.
ஏன் எனர்ஜிலாம் வேஸ்ட் பண்ணி இவ்வளவு நேரம் ஆனது இருக்கேன்.
எனர்ஜி மண்ணுக்கு தான் எதனா தான் இருக்கும்.
இந்த டைம்ல
இல்ல குச்சி ஐஸ்லாம் வாங்கி கொடுங்க.
ஐயோ அவர் தான் வச்சிருந்தாருமா, அது கழிஞ்சு போச்சுமா.
இல்லையப்பா.
சரி இருந்தா
எல்லாம் குடிச்சிட்டு இருப்பேன்.
என்ன பார்த்து ஐஸ் விற்கிற மாதிரி தெரியும்.
அதுல வாங்கி சாப்பிடு கொஞ்சம் வச்சிருந்தா தானே, அதை தான் வாங்கி வச்சிருந்தா கண்டு போச்சா.
அவன் கேட்கறது குச்சி ஐஸ் கேட்கறேன்.
அது கஞ்சிச்சு.
இல்லைன்னா அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரே ஒரு லாலிபப்னா வாங்கி கொடுங்க.
ஐயோ லாலி பாப்பா அது கூட இவங்கிட்ட வாங்கி வச்சுமா. எறும்பு
இல்லையா? சரி இல்லைன்னா ஒரே ஒரு எள்ளு உருண்டை.
எள்ளு ஒன்று தானே என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு, போய் எடுத்துக்கோ.
ஒரு வாரமா இந்நேரம் மொத்தம் அதெல்லாம் லாக் ஆயிட்டு இருக்குமே.
மேலுங்கே ஆட்டிங்க ஓப்பன் ஆகும்.
அது அப்படியே ஓப்பன் ஆகலன்னா,
Welcome to live chat. Remember to guard your privacy and ID.
என்ன தடவிட்டு ஆட்டிங்க.
அப்படியே ஓப்பன் ஆகலன்னா நான் ஒரு கால் போடுறேன்.
நீ கால் போடு, நான் வந்து இல்லை போடியா போடியா
அது நீங்கள் ப்ரைவசியாக போடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
பாரு அடியா
அதில் ஒன்றும் இல்லை, நல்ல பையன் தான்.
ஒண்ணு கூட குளமால எல்லாம் பனை மரம் மாதிரி வந்து கேட்டு வலிக்கிறேன். நீ
அண்ணா, என்னை மனமாற வாழ்த்துக்கள்.
பேச வார்த்தைங்களா
ஐயா, நீங்களும் என்னை வாழ்த்து.
வார்த்தைங்களா?
ஆமா, இந்த அரண்மனையில் நான் மூவர் தான் இருக்கின்றோம்.
ஆமா
அங்கே யாரோ புலம்பிக் கொண்டிருக்கின்றாரே.
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை, அதான் வேலை புலம்பி நடக்கிறேன் நான்.
வடக்கு பெரிய வேலை.
ஆமாம்மா, பெரிய வேலை தான். ஆபரேஷன் பண்ணி எடுத்து முடியா பத்துக்கு பத்துக்கு வந்துக்கிறீ.
நான் என்ன சொல்றேன்னா,
நீ என்ன தெரியாம நீ சொல்லிட்டா, என்னடி தெரியாம சொல்லிட்டா?
ஆட்டக்காரிக்குன்னா முதல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் மரியா.
யாரு உனக்கு ஆட்டுக்காரி நான் மரியாதை கொடுக்கணும். அம்மா சேலன்னு வந்தீங்களா, ரோட்டுனா நைஸாகுதா இல்லை தூக்கி தூக்கி போட்டா எப்படி வந்தீங்க? சீட்டுன்னா குசுன்னு குசுன்னு வச்சுக்கிறாங்களா இல்லை மோடு மலமாக்குதா? சாப்பாடு சாப்பிட்டீங்க சிக்கன் போட்டாங்களே எலும்புக்கு முக்கிதா? அது வருஷம் வருஷம் எலும்பு இல்லாத போட சொல்கிறேன். நைஸாக போய் இறங்கணும். சாப்பிட்டீங்களா? தூங்கணும். பெட்டுக்கிட்டு போகணுமா இல்லை தலைகாணி போகணுமா இல்லை காலை வைக்க ரெண்டு பேரும் ஆள் வேணுமா? உம்மால வந்தமா ஆனமா துட்டு வாங்கி போடாங்க. ஆட்டுக்காரி மரியாதை கேளு, மரியாதை உங்க
யோ, இங்க சண்டை உனக்கு எனக்குடா. அடிக்கடி கொமல கொமலன்ற.
ஏய் உம்மால பார்த்ததா பத்து ஆகுதாங்க அவ வந்தா நீ அப்படிங்கிறா பேசுறா.
ஹலோ
ஹலோ இல்லை கோவிச்சாமி ஹலோ, நான் டெலிஃபோனா நான் ஹலோன்னு அவன் அவன் ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு போடுவான். ஓனு முன்னே பார் போன் பேச சாகுது ஹலோ ஹலோன்னு.
கோவிந்தசாமி,
கோவிந்தசாமி நல்லா இது
நான் கொஞ்சம் டீசெண்டா தான் பேசுறேன், சரிங்களா?
என்னம்மா என்ன திடீர்னு ஒரு மாதிரி ஆயிட்டா? என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை? பிரச்சனை நான் சொல்லு. எவன் எதனா பண்ணானாங்க சைட்ல? ஏமா பிரச்சனை சொல்லு, உங்களை நான் செஞ்சிடுறேன் சம்பவத்தை.
ஏய் ஏய், பிரச்சனை பிரச்சனை இல்லை, பிரச்சனை.
அதான் என் வார்த்தை பேய் வரணும் முதல்ல சொல்லு.
பிரச்சனையே சைடுல தான் உக்காந்துங்குது.
அப்படியா?
ஆமா
என்ன பிசுன்னு
அப்பா, என்ன பிரச்சனை தெரியுமா?
என்னம்மா? அம்மாவா? சரி விடு,
என்ன பிரச்சனை தெரியுமா?
சொல்லுமா, சொல்லு.
அது வந்து நான் சொல்லட்டுமா?
உனக்கு என்ன பிரச்சனை நீ சொல்லு, நான் தீர்த்து வைக்கணும்.
என்ன பிரச்சனை தெரியுமா? அதான் என்ன பிரச்சனை?
டப்பா என்ன பிரச்சனை நீ உடனே சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
அதான் நான் என்ன அதான் என்ன பிரச்சனை?
அவன் எவனா
சொல்ல விடுறாங்க கொஞ்சமா. வாய்
ஆர்வத்தில் பேச
என்ன பிரச்சனை தெரியுமா?
சொல்லு.
எங்க அப்பா செத்து போயிட்டாருங்க.
குப்பை செத்துட்டாரா? நீ சப்பாத டெட்டிங் I going எமலோ. Oh my God, oh my God. சரி பரவாயில்ல விடு. வெயிட் ஆகி போச்சு, வெயிட் ஆகி
அதாவது எங்க அப்பா செத்ததுக்கு இப்ப நீங்க அழுவீங்க,
ஃபீல் பண்ண.
அதுவும் இங்கிலீஷ்லயே ஆயிரீங்களா?
ஆமா ஆமா, சரி விடு.
சரி சரி, அப்பால குறைய நீங்க தான் எனக்கு தீர்த்து வைக்கணும்.
மா நின்னு சொல்லுமா, நான் தீர்த்து வைக்கிறேம்மா. என் மனசு இலக்கிய மனசுமா, சொல்லுமா நீ.
இலக்கிய மனசா?
ஆமாம்மா,
இலக்கிய மனசா லேகிய மனசா?
இலக்கிய மனசுமா, இலக்கிய மனசு.
இலக்கிய மனசா?
ஆமா.
நான் வந்து உங்களை அப்பாவா தத்தெடுக்க போறேன்.
என் அப்பாவை தத்தெடுக்க போறியா?
ஆமா
தாராளமா எடுத்துக்கோ, நான் வேணான்னு சொல்ல.
சரிப்பா.
ஆனா உங்க அம்மா அழகா இருப்பாளா? உம்மா அழகா இருப்பாளா?
இப்ப எதுக்குடி எங்க அம்மாவை கேக்குறேன்?
ஏய், ஒப்ப விட்டு போனா அந்த வேலை நான் பாக்கத்துல என்ன பேசுற?
இல்ல எனக்கு புரியல, எங்க அப்பா எந்த வழி விட்டு போனாரு?
இந்த காய்கறி என்ன தண்ணி எடுத்துக்கணும்னா கூட எவ்வளவு வேலை இருக்குது உங்க நீ ஒன்னும் செய்ய உங்க கோத்தாளுக்கு நான் செய்வேன், நீ என்ன செய்வ?
அதுக்குதான் நான் இருக்கிறேன்ல.
இருங்க, அதான் தெரியாது சின்ன பொண்ணு.
ஆனா அதுலதான் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது.
அதுலயும் சிக்கலா?
ஆமா,
என்னம்மா உன் வாழ்க்கைய சிக்கலா? என்னம்மா திடீர் திடீர்னு கோண கோணையா நடக்கிற?
அது ஒரு எமோஷனல் நடந்துட்டேன், அதுல சொல்லக்கூடாது.
சரி விடு விடு. ஆ ஆ ஆ
நேத்து ஒரு தாய்மார்களை கேட்டுக்குமா, நேத்து ஒரு 5 சவர நகை கேட்டேன்.
ஆமா, 1.5 ரூபா ஒரு சவரம் நேற்று இறங்கிச்சு, 5 சவரம் காட்டுறான். என்ன இதாச்சு
அந்த தொலை தாங்க முடியாம அவளை தூக்கு மாடி செத்து போயிட்டா.
சார்? உமா செத்துட்டானா? உமா இல்லையா?
ஆமா. இல்ல
அப்ப நான் உங்க நான் வரமாட்டேன் போ. ஐயோ ஏய் வாரே, வரமாட்டேன் வாரே. நானா சும்மா வரணும், எனக்கு ஒரு லாபம் வேணா. என்ன
என்னப்பா மிமிங் எல்லாம்
நான் அப்படித்தான் பேசுவேன், எனக்கு ஒரு லாபம் இல்லாத நான் வரமாட்டேன்.
உங்களுக்கு ஒரு லாபம் வேணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆ ஆ
கொஞ்சம் கிட்ட வாங்களேன். இல்ல நான் என்ன சொல்றேன்னா கொஞ்சம் டீசெண்டா நடந்து வா.
டீசெண்டா நானு டீசென்ட் யாருக்கு?
டீசெண்டா நான் நடந்தா
இது போல நான் நடந்தனா என் பின்னாடி 10 பேர் வருவான் பலாங்க.
எப்படி எப்படி சொல்ற?
ஆ வருவானுங்க. இதுன்னு நினச்சிக்கணும்.
கொஞ்சம் கிட்ட வாங்களேன்.
எங்க அப்பா ஒரு சுத்தமான மானங்கட்ட பையன்.
நான் அதை விட மானங்கட்ட பையன்.
உன்னை பார்க்க
ம்
எவ்வளவு ஃபேன்ஸ் உறவினர் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆ, என்ன டேபிள் பண்ணா சீலிங் பண்ணா என்ன வேன் வந்தமா ஆனமா துட்டு குத்துமா வாங்கி போடுறீங்கடா.
அவள சொல்லாதீங்க.
ஆ சாரி சக்காலத்தினா ஆ குத்தியாரா டபுள் ஓகே.
எங்க அப்பா ஒரு சுத்தமான மானங்கட்ட பையன். எங்க அப்பனுக்கு ஒரு தக்காளி தெரியாதா? தக்காளி தெரியா மீன்ஸ் கூத்தியாரு.
குத்தியாரா எப்பவுமே மக்காரு டபுள் ஓகே. 2 நாள் லீவ் எனக்கு.
எதுக்கு அப்படி அலையிற? கூத்தியாடுறா அலையிற.
நீ மட்டும் ஆளி மாட்டாங்க ஏத்துக்கணும்.
அப்பா இப்ப வந்து உங்க பொண்ணை ஏத்துக்கிறீங்களா? எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை இருக்கு.
என்ன கேளு.
என்ன ஆசை தெரியுமா? அந்த ஆசையை சொன்னா நீங்க திட்டக்கூடாது, அடிக்க கூடாது.
ஓ நீ கேளுமா, நான் தரேன் கேளுமா.
நீ ஒண்ணு தர தேவையில்ல, அது என்னுடைய ஆசை.
ஆ அப்பயா எங்கிட்ட கேக்குற?
நீங்க வந்து அப்பாவா இருந்தா அதை வந்து நீங்க நிறைவேற்றணும்.
சரி நிறைவேற்றுறேன் கேளு.
அப்பா நான் ஒருத்தர் மனசார காதலிக்கிறப்பா.
தாராளமா காதலி வேணான்னு சொல்ல, இதுதான் நான் எதிர்பார்த்தேன் காதலி. கம்பல்ல ஒரு 10,000 ரூபாய் வாங்கி தரேன், திருப்பி துட்டு போய் கல்யாணம் இது பண்ணிட்டு வா. குழந்தை பார்த்தா செட்டி வாங்கி தரேன், அவ்வளோதான் என்னால் முடியும்.
ஜட்டிக்கு உன்னை அப்பனா ஏத்துக்குவீங்க.
ஏ ஒரு சவரம் 80,000 ரூபாய் எதுவும் பண்ண முடியாது என்னால். ஆ
எல்லாரும் கேட்டுக்குங்கம்மா.
ஆ
இவன் ஒரு சுத்தமான ஒரு வக்கத்த பையன், புளிய மரத்துல பொங்கி கிடக்குற பையன்.
நான் தான் முதல்ல சொல்லிட்டேன். நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
எச்ச டிபிக்கு லாபம் கிடையாதுமா இவன். அப்பா ஏதோ உங்களை அப்பாவா ஏத்துக்கினேன்.
ஆ ஆ
நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல. மண்டப செலவு பார்க்க தேவையில்ல, சரக்கு செலவு பார்க்க தேவையில்ல, சாப்பாடு போட தேவையில்ல.
ஆ ஆ
உங்க மாப்பிள்ளைக்கு கார், பைக்கு, மோட்ரு எதுவுமே எடுத்து தர தேவையில்ல.
ஆ ஆ
யாரு கையில காலாச்சு வேந்தாச்சு, கடனை உடனே வாங்கியாச்சு.
ஆ ஆ
எனக்கு ஒரு கால் சவர நகை மட்டும் போடுங்கப்பா.
கால் சவரமா?
ஆமா, போறதா போறீங்க, அது சாதவெல்லாம் போடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு 916 போடுங்கப்பா.
ஏமா நீயே ஒரு 916 தான், உனக்கு 916 போடணுமா? சரி பரவாயில்ல, இருந்து ஆட்டுக்கால் வாங்கி தரேன். கமான். ஆ நீ என்ன கேட்டா வாங்கி தரேன்.
அப்பா நான் நாளைக்கு நாள் என்ன போடுவான்? அப்படியா? எப்படி தெரியுமா?
கோழி கூ வாங்கி.
லைவ் பார்க்கல, ஏதோ தப்பு இருக்குது.
ஆ ஏன்
என்ன
கார்த்திகை பால் போட.
இதுவா?
ஆ அது விட.
என்ன இது? குறும்பு ராஜேஸ்வரி. லைவ் போக மாட்டேங்குது. லைவ்னா எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, யாருக்குமே இல்லை, போக மாட்டேங்குதா? ரெக்கார்டிங் மட்டும்தான் ஆகுது. அப்படி வச்சு பண்ணு.
அப்பா
ஏமா என்னமாச்சா?
அப்பா, ஏதோ நான் ஆடின முடியல, உங்க மேல சாஞ்சேன்.
சரி சரி, ஓ புடிக்கிட்ட இடத்துல புடிச்சா விடு.
எங்கப்பா கை வைக்கிற? நீங்க பிடிச்சது கூட எனக்கு பெருசா தெரியல.
வேற என்ன வேற என்ன?
அழகா காதுல ஒண்ணு
லைவ் கட் பண்ணி போடு.
ஏமா கல்லாட்டுங்கிறது நான் உண்மைதான் சொன்னேன், நான் பொய்யா சொல்ல முடியும்?
இதுதான் இல்லையா?
அப்பா, நான் அழுது அழுது என்னோட மனசுதான் கல்லா போயிடுச்சு.
என்ன செங்கல்ல கரிங்கலா உள்ள ஏடிஎம்ல துட்டுக்கு எடுத்து போ. எனக்கு.